கங்கை நாடா இது? கங்கை நாட்டை பார்த்தால் நல்ல இப்படிப்பட்ட கோலாத்தோடு.
பாராவுசார் பாராசூர் பாராசூர் பாக்கடமுக்கூர்
உசாரா பார், வாக்கடை வாக்கடை, காவல் பாக்கம்,
டேய் டேய்
பாராசூர் காவேரி பாக்கம்
டேய் முக்கலா,
கீழ்பாப்பாம்பாடி,
கீழ்பாப்பாம்பாடி
வாயை திறக்காத, அமைதியார் கத்தாத.
கல்லாலிப்பட்டு.
அப்பம்பட்டு
டேய்
சாலம்பட்டி
கொட்டம்பட்டு
யாரா நீ?
வான்கோயா வான்கோயா வான்கோயா.
இல்ல ஜீன் கோயில்.
இல்லடா இவர் சப்பு கோயிடா, சப்பேக்கிறார் ஆளு.
டேய்
யார் இவரா?
டேய் ஐயா, டேய் ஐயா, யார் தெரிதா பண்றா?
யார் அவரு? இவர் யார் தெரியல?
ஆள் தெரியல.
யார் சாமி நீங்க?
அடா பாவி, தெரு தெருவா பூ விற்கிறாள் தாலு.
பூக்கிற அவரு?
ஆளை பார்த்தா தெரியா? கையோ வாங்க வாயா.
ஆமா சாமி.
அப்படியா
யாருதா?
டேய்,
பூ தான் விற்கிறியா? அழகா ஒரு தட்டுல வச்சிருக்க கூடாது, கைத்துல கையில தலையில மாத்தி சுத்திட்டு இருப்ப.
ஆ
ஆமா, மாறு கணக்கில் கொடுக்குறியா முழங்கணக்கில் கொடுக்குறியா?
எப்படி எப்படி எப்படி?
மாறு கணக்கில் கொடுக்குறியா முழங்கணக்கிலையா?
அது உங்க தாத்தா காலத்துல கொடுத்துருப்பாங்க.
அந்த காலத்துல மாறு கணக்கில் தான் கொடுத்துருந்தாங்க ஐயா.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க. இப்போ
இப்ப காலம் மாற மாற முழங்கணக்கு ஆகி போச்சு. அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கி பண்ணா என் வீட்டை 4 பொம்னாட்டிக்கு வச்சுக்குவாங்க.
யார் யாரு?
யார் யார் தெரியாத? என் மண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
உனக்கு யார் பேரு கொழுப்பு?
டேய்
கொழுப்புடா உனக்கு.
நாலுமே ஒண்ணுதானா?
யாரும் ஒண்ணுதான்டா.
4 வந்தானா?
ஆமா,
டேய் இவர் அவரு இல்லடா, வேற ஆள்ரா.
வேற ஆளா?
கண்ட
இல்ல வேற ஆள்ரா.
வேற ஆள்ரா?
ஐயா பார்த்தா தெரியலையா?
யார் இவரு?
நெத்தில பட்டை, கைத்துல கொட்டை, கையில கட்டை, உடம்புல இல்ல சட்டை, இந்த அளவு கல்யாணம் ஆகாத பொட்டை.
பட்டை கொட்டை கட்டை சட்டை
அம்மா லைன்ல வந்துருச்சு சாமியா,
ஆபத்து கொடுத்துருவான்
வரும்.
லைன்ல வந்துருச்சு.
டேய், நான் யார் என்றே உங்களுக்கு புரியவே இல்லையா?
யார் சாமி?
தெரியவில்லை.
எனது தந்தை பிரம்மா, படைக்கும் தொழிலுக்கெல்லாம் அதிபதி.
எல்லாம் பச்சை சாப்பிட்டு தான் வந்து உட்காந்துக்கிறாங்க.
படைத்தல் என்றா என்ன?
என்ன
உலகில் உள்ள ஜீவன்களை எல்லாம் படைப்பது எனது தந்தை.
உலகத்திலே உள்ள உயிரெல்லாம் படைக்கிறது உங்க அப்பா தான்.
ஆமா, அனைவருமே எல்லாரும்டா.
உக்காந்துக்கிறவங்களா, படுத்துங்கிறவங்களா, நடந்துங்கிறவங்களா?
டேய், உயிரினன்னு சொன்ன இல்ல, ஜீவராசிகள் அனைத்தையுமே சிருஷ்டிப்பது எனது தந்தை.
அண்ணா. ஏன் உன்னை படிச்சதே அவங்க அப்பா தான்.
என்ன என்ன பச்சது?
ஆமா, உன்னை படிச்சது தான்டா.
உங்க செவில் நாய் தூக்க முடியா?
டேய் டேய் டேய், அட போத்த.
டேய் டேய் கண்டிப்பா யாராவது பேசிக்கிறா? வாத்தா பழுக்கு பழுக்குறீங்க, காதுல புகை கிளம்புனா.
டேய்
டேய் மூக்கல சேர்வா ஊத்தா. வாத்தா யாராவது வச்சுக்கிறா?
டேய் என்னடா?
ஏய் என்னய்யா இது?
டேய் போத்த.
நாட்டு மக்களா பச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன். என்ன பச்சது உங்க அப்பன்னா? எங்க அப்பா நான் முனியாண்டி விலாசல வெங்காயம் படம் வெட்டிருந்தான்.
ஆ
எதிர் வீட்டு தெருமால உட்காந்து கவுத்தி சேர்ந்தானா?
இல்லடா முள்ளே தோப்புல போய்
சாகா செய்து.
அண்ணா தவறா நினைக்காதனா, இன்னார்க்கு இன்னால் ஆயுள் என்று படைப்பது அவர் தந்தை.
பாரு.
அடடே, இன்னவனுக்கு இந்த ஆயுள் அப்படின்னு தலையெழுத்து எழுதிருது.
ஆமாம்,
பாதி வேலை உங்க அப்பந்து, பாதி வேலை அவங்க உங்க அப்பந்து.
போது புரிஞ்சு.
ஆமா, உன் பேர் சாமி?
டேய் நாரதர்.
ஓ நாதார் நீதானா?
நாதாரா
ஏய் இல்ல பொறம்போக்கு பையன்டா.
ஆ
என்ன சாமியா?
ஓடு அப்படியே.
அண்ணா
என்ன சாமி?
நாரதர்
போறதும் போடுற அக்கௌண்ட்ல போட்டு சாமி, ரொம்ப பேஜார் போட்டுங்கிறோம்.
அண்ணா ஐயா தவறா பேசாதனா.
ஏன்
அவங்களுடைய தாயார் பெரிய விஷயம். அவங்க யார் தெரியுமா?
உங்க அம்மா பேரு?
கலைவாணி.
சரஸ்வதினா.
உங்க அம்மா இது சொச்செடியா?
டேய்
ஏன் சாமி உங்க அம்மா செடியில ஒரு 5-6 பிஞ்சு விட்டுருக்குமா?
டேய்
சரஸ்வதி என்றால் புரியவில்லையா?
யாருங்க?
டேய் என்னடா ஒன்றுமே தெரியாதவனாக புரிகிறாயே.
நீ பேசுறத பார்த்தா அது மாதிரி தான்.
கல்வி கதிபதி.
தனினா
ஓ my டேய்.
God.
கல்வி கதிபதிடா,
சோ கல்வி கல்வினா எங்கிறாங்க அந்தம்மா?
நாவிலே குடிகொண்டு இருப்பவள்.
ஆமா
நாக்கில உட்காந்துங்கிறாங்க.
ஆமா,
ஆமா ஆமா.
தண்ணி குடிக்கும் போது உள்ள போட மாட்டாங்க.
அல்ல ஆகாயத்துல போயிடுவாங்க. டேய்,
அடடே, நம்ம இப்படி எல்லாம் பேசுறதுக்கு காரணமே அந்த கலைவாணி தான்.
ஆமாம், அறிவை கொடுப்பவள். ஆ,
அப்படியா சாமி? ஏன் வந்து, எதுக்கு வந்த, என்னத்துக்கு வந்து, எப்போ வந்த?
உனது மன்னனை பார்க்க வேண்டும்.
அப்படியா?
ஆ,
நீங்க வந்துக்கிட்டா சொல்லிட்டு வர ஐயா.
போ.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
நாரதர்.
நாரதர்.
எர்
தர்ரணியா?
நாரதன்.
நாரதர், நாரத மகாமுனிவர், நாரத மகாமுனிவர்.
பெரியவர்களை எப்படி வாழ்த்தணும்?
ஆமா.
ஏய், உன்னை இந்த வயித்தை பார்த்து எப்படி இருக்க?
வந்தவொடனே வைத்தியம் பாப்ப.
டேய் போத்த, டேய் அடி வாங்க போ.
ஏ கண்டிப்பா சொல்லிட்டு வர வாங்க ஐயா. உங்க சாமான் என்ன? உங்க சாமான்
அடையாளமா?
அடையாளம் என்ன சாமியா? உங்க சாமானா?
டேய்
இந்த மாதிரி பண்ணுவான் நாரதன் நமக்கு தெரியாது போச்சு.
அதானே.
என்னாச்சு?
செஞ்சு வந்து நின்ன உடனே நான் போய் சேவிங் பண்ண வரேன்னு சலூன் கடைக்கு போனாரு.
ஆமா.
சலூன் கடையில் பின்னால முட்டு கொடுக்கல, அந்த கட்டையை தூக்கி எடுத்துக்கிறான்டா.
அப்ப திட்டு போனாலும்
அந்த கட்டை தானியா? பட்ட சாமி
டேய்.
சொன்ன வேலை செய்டா.
சட்டா சாமி.
அப்படியா?
மன்னர் வருகிறா.
ஏய், என்னடா என்ன அப்படி பாக்குற? யாராகிலும் பெரியவர்கள் வந்தார்களா?
உக்கார் சாமி. இந்த பலகாரமாகிய, இந்த
பலகாரமா?
அதான் அந்த பிரகாரமாகிய,
பலகாரமாகிய, இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடியவராம் பிரம்மகண்ட தேவராம், அவருக்கு ஒரே ஒரு புதல்வராம் நாரதர் புள்ள பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
ஏய், எந்த காலத்துலடா?
நாரதர் புள்ள பிரம்மதேவன்
யார் அவன்? பிரம்மதேவருடைய சுதன் நாரத மகாமுனிவர்.
2022 மாத்திட்டாங்களா என்ன?
அட படுபாவி, அவர் எங்கே இருக்கின்றார்?
வாரத்தில் வெளிக்கு இருக்கிறார், வெளிப்புறத்தில் நின்று கொண்டிருக்கிறார்.
தண்ணி மோட்டுக்குன்னு போடா. டேய், வெளிப்புறத்தில் நிற்க வைக்கலாமா?
இந்த சாமா வச்சுக்கிற ஒரு சாமி, இந்த சாமான் கையில் வச்சிருந்தார்.
ஆமாண்ணா. டேய், இது என்னவென்று தெரியவில்லையா? யோக தண்டடா.
யோக தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்?
லோகனா யோக தண்டு.
சரி, யோக தண்டா
இதனால் ஜபித்து விடுவார், ஜாக்கிரதை.
அவர் சபித்து விட்டால் நான் சாப்பிட்டு விடுவேன், சாப்பிட்டு விடுவேன்.
அவர் எப்பேற்பட்டவர்? வெளியே நிற்க வைக்கலாமா?
ஆமாங்க.
எங்கே இருக்கின்றார் சுவாமி?
தோ வெளிக்கிறார்.
வாருங்கள் சாமி, வாருங்கள் சுவாமி.
என்னமா
சுவாமி அவருங்கள்.
ஆம்பூர் சாமி, ஆம்பூர்.
டேய்,
தலையை நல்லா கசக்கிற சாமி.
ஐயா
மகாமுனிவருக்கு என்னென்ன தொண்டு செய்ய வேண்டுமோ அனைத்து செய்ய வேண்டும் சுவாமி.
டேய், வந்திருப்பது யார் தெரிகிறதா?
யார்?
நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
ஆமாண்டா.
அவர் அருந்துவதற்கு மாபலா வாய் என்று சொல்லக்கூடிய முக்குன்னு சாரு.
ஏய் டேய்
முக்கணிடா, முக்கணியோடு
முக்கனியா? முக்கனி சாறு எடுத்தாரணும்.
முக்கணும் சாரா?
சரி.
அதனால முன்னாடியா போய் நீ பயத்தை பிசுக்கு, நான் பின்னாடியே வந்து கசுக்கு.
யார் அவன்? பழத்தை புழிந்து அது பிசுக்கு என்ன வார்த்தை?
பிழிந்தால் தானே வரும் சாறு. பிழிந்து அதான் பிசுக்கு, ஏன்னா கசுக்கு எல்லாம் விளக்கமா சொல்லுவாங்க உனக்கு.
போடா. சுவாமி, நான் முகனாகி என்றேடி சுத்தி வரும் தேவாதி தேவா,
நல்லா இருக்கு சாமி.
தேவாதி தேவா,
ஒரு தர சாப்பிட்டா அதோட விட மாட்டீங்க.
மூவுலக சுத்தி வரும் தேவாதி தேவா, எனக்கதை உரைத்திடுவீர் தேவாதி தேவா, அரக்கேர் குலமடிய தேவாதி தேவா.
அரக்கர் குலமழிய தேவாதி
ஏய் என்னடா
தும்மல் வந்துச்சுடா.
அரக்கர் குலம் அழிய தேவாதி தேவா, தேவர் குலம் ஓங்கிடவே தேவாதி தேவா.
சாப்பிடு சாமி, நேரம் ஆகுது.
தேவாதி தேவா அன்முகனால் நீன்றெடுத்த தேவாதி தேவாம்.
சுவாமி, டேய், அவர் யார், எப்பேற்பட்டவர்?
ஆ
அவர்கிட்ட என்னடா அகட உடமான வார்த்தை ஆடிக்கொண்டிருக்கின்றீர்கள்?
சாமி, இந்தா சாப்பாடு.
என்ன சாப்பாடா?
சப்பாடா?
ஏய், நீ சாப்பாடு.
ஏய் சாப்பிடு.
டேய் சாப்பாடு.
அதான் சாமி, கண்ணு முடிக்கணும் குசூடு,
ஏய் கண்ணை
டேய்
உன்னுடைய கரத்தில் வாங்கி நான் குடிக்கிறதா?
மூடிக்கினே.
போ. டேய் சனியா, ஏண்டா யார் அவ?
வாயை முடிக்கணும், மூக்கல ஊத்திக்க சாமி.
நீ யாரு?
ஆ நான் ஆம்பளை.
உன் ஜாதி
உன் வேலை என்ன?
ஆ, என் வேலை என்ன?
காவலாளி தானே?
காவல். ஆ
டேய் நீ உன் கருத்தால கொடுக்குது நான் சாப்பிட்றதா?
சாப்பிடக்கூடாதுன்னா என்னதான் ஆகுது?
டேய் அதெல்லாம் சாப்பிட முடியாதுடா.
அது இல்லை கண்டிப்பா.
கீழே வைடா, கீழே வைடா.
ஏங்க ஏன் கீழே வைக்க சொல்றா?
உன் கரத்தால் வாங்கி சாப்பிட மாட்டேன்,
என் கையால கொடுத்தா வாங்க மாட்டேன்.
ஏய்,
வாங்க மாட்டேன்.
நீ அவ்வளோ சுத்தம்.
எந்த கரத்தால கொடுப்பது?
என்ன கையால கொடுக்கணும்?
இது பாரு.
இந்த கரத்தால கொடுக்கலாமாடா?
அங்கதான் தப்பு பண்ற. எது கொடுத்தாலும் இந்த கையால கொடுக்க கூடாதுங்க.
ஆ யா யா
இந்த கை இருக்குதே, இந்த கைக்கு காலையிலிருந்து மாலை வரைக்கும் வேலை இருக்கிறது.
ஆ
இந்த கை இருக்குதே, தர்மநந்தனம் பொறுமைசாலியான கை. இந்த கைக்கு ஒரே வேலை தான், காலை மாலை மரமாறும் வேலை.
ஒரே வேலையா?
டேய் சனியா,
அடா படுபாவி, அந்த கரத்துல கொடுக்க வேண்டும்,
டேய்
கொடுங்க மாட்டியா?
இந்த கரத்துல நீட்டலாமா?
அண்ணா, ஐயா சொல்றாரு என்கிட்ட, உன் ஜாதி என்னவோ, உன் குலம் என்னவோ, நீ யார் யாருக்கு பிறந்தியோ,
ஆ ஆ ஆண் ஜாதி, நல்ல தண்ணி குளம். யார் யாருக்கு வந்து எங்க ஆத்தா ஐவாசி புளிய மரமா?
அந்த புத்தி இருக்கிறத இந்த கரத்தில் கொடுக்குற பாரு.
எந்த கையால?
இதுலயே தெரிஞ்சுக்கிறான்.
உங்ககிட்ட வாங்கி குடிக்கிட்டான்னு கேட்கறாரு.
ஆ அவ்வளோ சுத்தண்டா அவரு.
இந்த கையை நீட்டுற இல்ல என்ன?
உன் சுத்தத்தில் சூளை போடா.
டேய்
ஏய்
அப்ப என் கையால குத்த வாங்க மாட்டேன்.
வாங்க மாட்டேன்.
என்ன பண்ணா?
டேய் கீழே வை.
கீழே வச்சிருவா. சரிங்க.
எட்டிவா.
போடா சனி.
ஆ என்ன என்ன சொம்பு எடுத்து எடுத்து வச்சுக்கிறீங்க?
ஓம் நமச்சிவாயா. டேய் அதெல்லாம் மந்திரம்டா, உனக்கு தெரியாது.
ஆ அப்படி இப்படி
ஓ சாப்பிடலாமா? எதனா கலந்துட்டு இருப்பியா?
இல்லை, வாயை முடின்னு மூக்கல ஊற்றிக்கோ.
மூக்கல வந்துட்டா.
சரி, மூக்க முடிக்கணும், வாயில ஊற்றிக்க சாமியா. ஆ ஆ அதான் குடிங்க, குடி குடி.
ஏய் சொம்பாடா,
ஏய்
ஆமாம்மா,
இந்தாடா புடுறா புடுறா, இதை புடி.
ஆ யாரா சாமி? கீழே வைங்க.
டேய் இதை புடுறா, இதை புடுறா.
ஏங்க கீழே வைங்க. ஏம்பா கீழே வைப்பா. டேய் வைடாக்கியா, டேய் வைடாக்கியா, வா டேய்.
ஏப்பா அதுக்கு மேல போ. டேய் டேய்
ஏய் ஏய்
ஏய் உன் கையால குத்து நான் வாங்குனா?
டேய் ஏட்ரா.
நீ யாரோ என்ன ஜாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ உங்க உன்னை யார் யாருக்கு பார்த்தாலும் உன் கையால குத்து நான் வாங்குனா?
ஆ டேய்
அவ்வளவு மானம் கட்டு போய்க்கிறேன் நானே. மவனும் ஊரா
டேய்
ஏய் டேய்,
விட்டு சார் ஒச்சக்கடை அடிச்சுட்டு போடுவேன்.
எப்பா சொன்னதே தவறு.
உன் வீட்டு சாருன்னா உடைக்க மாட்டேன், ஊரா வீட்டு சாருன்னா உடைப்பேன்.
ஆ என் கையிலிருந்து வாங்குறதுக்கு அவ்வளோ சாங்கியம் பார்க்கறாருங்க அவரு.
அவர் யாரு?
அவர் கை தொட்டி எடுத்துட்டாரு.
ஏய், கண்ணிமிக்க நேரத்திலே மூ உலகையும் பவனி வரக்கூடியவர்.
ஆ ஆ ஆமாங்க, நேற்று கூட பார்த்தேன், கண்ணு வைக்கும் நேரத்தில் அப்படியே கங்கரை போட்டுருந்தாரு.
அவர் எப்படி ஒன்னால உரைப்பார். நீ தாண்டா ஜாக்கிரதையா நடக்கணும்.
என்னவோ உன் குடும்பத்துக்கு வினை வந்துட போது வர போற இப்போ
என்னவோ தெரியல.
உன் கை பட்டு நான் அப்படியே தொட மாட்டேன்,
விருது. ஆ
ஆ
அப்படியே தொட மாட்டேன்.
ஆ
என்ன பண்ணுவேன்?
மந்திரம் போட போறேன் பாரு இப்போ.
என்ன பண்றா?
சாங்கனி சங்காங்கனி மாங்கனி மங்காங்கனி பர் படார் பட்டு டும்மு.
ஆ டேய் அடா
ஓ சாமியாரே வாங்க.
என்ன
முக்கடி சாரி எத்தாது கொடுப்பது என்ன பார்த்து என்ன கேட்ட?
நீ என்ன ஜாதியா?
என்ன ஜாதியோடு கேட்ட? உன் ஜாதி பத்தியா தூக்கு மாட்டி தொங்குது.
டேய் போடா போடா
இத்தாட வெளியே எங்கனா போனா யாருன்னா என்ன ஜாதின்னு கேப்பியா?
டேய்
உலகத்துல ஜாதியை பத்தியே பேசக்கூடாது மச்சான்.
வா போ போ
என்னடா
அங்க பணம் வழக்குது பாரு, இது போட்டு தீ சேர்த்தா.
டீச்சர் டீச்சர் தருவா. சரிடா.
வா சொல்றா தர சொன்ன சாமி, ஏதோ வராதவர் வந்திருக்கின்றீர்கள் சாமி. டேய், இப்பொழுது திருமாலாகப்பட்டவர் 10 அவதாரங்களை முடித்துவிட்டு 6 மலைக்கு அப்பால் பட்டது 7வது மலை.
ஐயா, ஏழாவது மலை, இரண்டு பாதத்தையும் புத்தாக வைத்து அவதாரம் எடுத்திருக்கிறார்.
அந்த இடத்திலே சென்று அன்னவரை வணங்கினால் எப்படியோ புத்திர சந்தானம் நமக்கு கிடைக்கும், குறை தீர்ந்து விடும்.
நம் குறை தீர்ந்து விடும். ஆமாங்க,
இப்பொழுது நான் புறப்பட வேண்டியது செய்து முடிக்க வேண்டும் சுவாமி.
அதற்குண்டான ஏற்பாடு செய்து முடிக்கிறேன் ஐயா. நல்லதுங்க.
நான் வருகிறேன் சுவாமி.
போய் வா. அடுத்து விட்டது. சரி என்னடா என்ன ஏன்
ஒரு சின்ன சந்தேகம், யார் யாரையும் கேட்கற சொல்ல மாட்டாங்க சாமியே, அதான் உங்களை கேட்கலான்னு வந்தேன்.
என்னது என்ன என்ன காரணம் சந்தேகம்?
ஆட்டக்காரிக்கும் வீட்டுக்காரிக்கும் என்ன வித்தியாசம்? ஆட்டக்காரிக்கும் வீட்டுக்காரிக்கும் என்ன வித்தியாசம்?
ஆட்டக்காரினா
ஆட்டக்காரிக்கும் வீட்டுக்காரிக்கும்
சரி நடிகர் அவராண்ட போனேன்னா எல்லாத்தையும் தோத்துருவேன்.
தெரியா? அட போயா, எனக்கு தெரியாது சுத்தி வர.
என்ன
பாட்டு போட்டாதான் ஆடுவா ஆட்டக்காரி, எதுவும் போடலாம் சும்மாவே ஆடுவா வீட்டுக்காரி.
டேய் டேய் உனக்கு அறிவு இருக்குதா?
ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, என்னால முடியலங்க.
என்னடா இது எத்தமா வந்தாலும் ஆளை கடையில பொம்பளை போடுறது கேக்குது. ஏவா ஐயோ ஐயோ முடியணும்பா. நீ ஏப்பா கத்திங்க?
என்னங்க காலில் முள்ளுங்க, காலையில முள்ளுங்க, காலையில முள்ளுங்க.
முடியலையா? காலைல காலையில முள்ளா? ஏமா காலையில போத்த முள்ளுக்கிட்டு ஏமா அப்ப கத்திக்கிற?
யோ காலையில முள்ளையா?
ஓஹோ காலையில முள்ளா.
ஐயோ அம்மா, என்னால வலி தாங்க முடியலையே.
சரி நீ இப்படியே கத்திருமா, நான் போய் வரேன்.
ஐயோ பாய் மனுஷன், நான் தவிச்சு கொண்டு இருக்கிறேன், விட்டு தனிமையில போறிய நியாயமா?
என்னம்மா என்னம்மா? ஏம்மா நீ தப்பா எடுத்துக்காத.
ஐயோ
முள்ளு முள்ளால தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ஐயோ
அதனால போய் நான் முள்ளு ஒத்தாடுறேன், நீ இப்படியே கத்திரு, நான் போய் வரேன்.
சீக்கிரம் வாயா. ஐயோ அம்மா, என்னால வலி தாங்க முடியலையே.
வரேன் வரேன்.
அம்மா அம்மா, ஐயோ
ஏம்மா முள்ளு எத்தாட்டா நீ என்ன பண்ண? ஏம்மா காலை தூக்கு, காலை தூக்குறியா?
யோ யார் அது காலை தூக்கா? அம்மா
ஏன் யாரியா வா, காலை தூக்குனா திரும்ப முள்ளு எடுக்க முடியா?
அப்போ
காலை தூக்குறியா?
எங்க ஒரு கிலோமீட்டர் இருந்து உட்கார்ந்து எழுப்பி அங்கிருந்து.
ஓ இது வேற கிட்ட உட்காரணுமா? சரி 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 சரி. அம்மா ஏம்மா காலை தூக்குமா? ஏம்மா தூக்குறியா? இன்னும் நல்லா தூக்கு, இன்னும் தூக்கு. கையாடு கையாடு பிடிச்சிக்கிறா, தூக்குறியா?
யோ அதுக்கு மேல தூக்க கூடாதயா.
ஓ முள்ள கிளணுமா? இன்னும் கொஞ்சம் தூக்குமா, இன்னும் கொஞ்சம்.
ஆமாய்யா. ஆ
அப்ப கழிட்டா
ஆ
அரி உமா தர்றியா? அரி உன் ஜாதியில சைக்கிள் ஓட்டான். ஏடி நெஞ்சு மேல பட்டுன்னு ஓட்டாளப்பா.
நெஞ்சு மேல வச்சாங்களா அது பரவாயில்லடா.
யோ
நீ அது மேல ஓதிக்கிறப்பா. சரிதான் எடுத்துட்டம்மா.
முள்ளு எடுத்துட்டேயா? அப்படியா?
ஏம்மா நெஞ்சு வலி வந்துச்சு. ஏம்மா ஏம்மா
அம்மா யோ முள்ளு எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் சென்று வருகிறேன்.
ஏ ரிவாய், ஏன்னா தமிழ் டிவில அதாவது சன் டிவில செய்தியா வாசிக்கிறா.
ரிவாலா
நீ பாட்டுன்னு முள்ளு எடுத்துன்னு நீ பாட்டுன்னு போற உன் வேலை ஆயிடுச்சான்னு சொல்ற.
நான் செய்தியை வாசிக்கிறேங்க.
நீ பாட்டுன்னு முள்ளு எடுத்துட்டுங்க அப்ப நான் போய் வரேங்க வணக்கம் சொல்லிட்டு போய் நான் நீ பாட்டுன்னு என்ன முள்ளு எடுத்தல?
என்னங்க என்ன செய்யணும்? ஆமா, எனக்கு காசு பண்ண எதுனா வேண்டுமா?
என்னை பார்த்தா பிச்சைக்கார பையன் மாதிரி இருக்குதா? முள்ளு எடுத்துக்க என்ன கூலி அடித்தாரா?
என்னையா வேண்டும்?
என் நேரம் கூட்டிட்டு போயேன்.
எதனா நான் என்ன வச்சிருக்கிறேன்? ஓ பூ வேணுமா?
என்னை பார்த்தா அந்த மாதிரி அடிக்கிறதா? What is this?
What is this? என்னையா வேண்டும் சொல்லி தொலையா.
ஏம்மா அதான் சாப்பிட்டு போலாமா?
அதானா சவுக்குதோப்பா என்னத்துக்குயா?
1 4 3 1 4 3.
ஆ யோ 1 4 3னா என்னையா?
உனக்கு ஒண்ணுமே தெரியாது, நீ ரொம்ப குறும்பு.
தெரியாதயா?
ஏம்மா ஏம்மா இருத்தக்க செய்யா இருத்தக்க செய்யா.
ஆ அப்படின்னா என்னையா?
உனக்கு ஒண்ணுமே தெரியாதா? இன்னும் பால் குடிக்கிற குழந்தையாவே இருக்குதுப்பா.
தெரியாதயா? ஆமாய்யா.
ஏம்மா நான் உன்னை கதிகளிக்கிறேன்.
என்ன கஜி கலிக்கிறியா புள்ளி குடிக்கிறியா?
ஏமா இதுவும் புரியல பழகுது. ஏம்மா நான் உன்னை எவ்வளவு பண்றேன்.
எவ்வா யோ
என்னம்மா அவளுக்கு எது சொன்னாலும் புரிய மாட்டேங்குது.
எனக்கு புரியலையா? என்னையா சொல்ற?
ஏம்மா உன்னை பார்க்க சொல்ல எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி?
அடி கட்டி கரும்பே, அடி என் முட்டி எலும்பே, அடி வேவாத மார்கண்டுமே, அடி முயிசா போட்டு தார் ரோடி, அடி ஓய்வாத மூக்கு செலியே.
கரும்பு எலும்பு ஆ
ஆனா நீ வர்ணிதுல இந்த தார் ரோடு பாரு, அதுதான் சூப்பரா இருக்குது.
யா அப்பேற்பட்ட கலரு.
யோ நான் யார் எவனு தெரியாத பேசுறேன்.
ஏம்மா
என்ன போய் லவ் பண்றேன்னு சொல்றேன்.
நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஊரா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தேவை நீ தான்.
எனக்கும் இருந்தாலும் உங்க மேல ஆசையா தான் இருக்கு.
வாய் நீங்க ரெண்டு
அப்படியா?
ஆனா நிலைமை தடுக்குதுங்க.
பேரும் ஜவ் பண்ணுங்கடா.
ஜவ்வா நாங்க லவ் பண்ண போறோம்.
அப்படியா?
கண்ணு உனக்கார வராதில.